நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே நரிக்குறவர் மக்களை மதமாற்றம் செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. துறையூர் அருகே மதுராபுரி ஊராட்சியில் 300க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் சமூக மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். இந்துக்களாக வாழ்ந்து வரும் தங்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற சில வாரங்களாக முயற்சி நடப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் திருச்சியிலிருந்து ஒரு பாதிரியார் வாரந்தோறும் வந்து தங்களை மூளைச்சலவை செய்வதாகவும் அவர்கள் புகார் கூறினர். இந்நிலையில் நரிக்குறவர் சமூக மக்கள் வசிக்கும் பகுதியில் ஒருவரது வீட்டில் மதமாற்றம் செய்வதற்காக பிரச்சாரம் கூட்டம் நடப்பதாகவும் அதற்கு வின்சென்ட் என்ற பாதிரியார் திருச்சியில் இருந்து வந்துள்ளதாகவும் இந்து முன்னணி அமைப்புக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து துறையூர் இந்து முன்னணி தலைவர் சிவா, நகர செயலாளர் கணேசன் உள்ளிட்டோர் நரிக்குறவர்கள் வசிக்கும் பகுதிக்கு சென்றனர். அங்கு மதபோதகர் வின்சென்ட் 30க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மக்களை வைத்து மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டதற்கு இந்து முன்னணியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் மதபோதகரை அங்கிருந்து வெளியேறுமாறு கூறினர். இதனால் கூட்டத்தில் கலந்து கொண்ட நரிக்குறவ மக்களின் ஒரு பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் மற்றொரு பிரிவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த துறையூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மதபோதகர் வின்சென்ட்டை எச்சரித்து அனுப்பியதாக தெரியவந்துள்ளது. நரிக்குறவர் மக்களை குறிவைத்து மூளைச்சலவை செய்து மதமாற்றம் செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.